Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்சூரன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ₹1 செலவில்லாமல் 5 லட்சம் வரையும் மருத்துவ காப்பீடு வந்து எப்படி பெறுறது அப்படின்னு சொல்ல போகிறேன். இது வந்து கவர்மெண்ட்டோட ஒரு மிகப்பெரிய ஸ்கீமாக இருக்குது. என்னதான் வந்து தனியார் மருத்துவமனைக்கு இணையாக அரசு மருத்துவமனைகள் தரமான மருத்துவ சேவைகளை தந்தாலும் தனியார் மருத்துவமனைகளை தேடிச் செல்லும் மக்கள் வந்து இருக்கத்தான் செய்யிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உயர்தர மருத்துவ சிகிச்சைகள் வந்து அரசு மருத்துவமனையில் இல்லாத காரணத்தினாலும் ஏழை எளிய மக்கள் வந்து அதிக தொகை கொடுத்து தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெறும் நிலைக்கு தான் தள்ளப்படுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மக்களின் நலனுக்காக தமிழ்நாடு அரசு தரப்பில் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் வந்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம். இந்த திட்டத்தில் பதிவு செய்வதன் மூலம் குடும்பத்திற்கு ஒரு அடையாள அட்டை வீதம் குடும்ப உறுப்பினர்கள் பெயர் கொண்ட ஒரு அட்டையை வந்து கொடுப்பாங்க. இதை பயன்படுத்தி குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும் போது தனியார் மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சையும் பெற்றுக்கலாம். கடந்த 2009ஆம் ஆண்டு தமிழக அரசு கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்ற ஒரு பெயரில் அந்த திட்டத்தை வந்து அறிமுகம் பண்ணாங்க. அப்போதைய நிலவரப்படி 1 கோடி ஏழை குடும்பங்களுக்கு காப்பீட்டு தவணை தொகையை வந்து ஆண்டு ஒன்றுக்கு 517 கோடி ரூபாயை வந்து தமிழக அரசு தனியார் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போது இதில் பல்வேறு மாற்றங்களை செஞ்சு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற பேரில் வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் பதிவு செய்ததன் மூலம் குடும்ப உறுப்பினரின் மருத்துவ செலவுக்கு 5 லட்ச ரூபா வரையும் வந்து நம்ம பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திட்டம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவமனைகளில் மட்டுமே இருப்பதால் பயனாளிகள் வந்து மருத்துவமனையில் இந்த திட்டம் உள்ளதா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு கேட்கணும். இந்த திட்டம் ஆண்டுக்கு 1,20,000க்கும் வருமானம் கொண்ட குடும்பத்தினருக்கு மட்டும்தான் வந்து பயன்பெறும் தகுதி உடையன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் புதிதாக தங்களை இணைத்துக்கொள்ள விரும்புபவர்கள் வந்து தங்களின் வருமான சான்றிதழ், குடும்ப அட்டையை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் இதற்கென செயல்பட்டு வரும் தனி பிரிவில் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அடையாள அட்டை பெற்றவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலிமா வந்து யாருக்கு எந்த ஒரு சிகிச்சை இருந்தாலும் அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு காப்பீடு அட்டை இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் இருக்க இதில் எல்லாருமே வந்து இது மூலிமா வந்து பயன் அடைஞ்சிக்கலாம். மறக்காமல் இந்த நியூஸை தெரியாதவங்க எல்லாருமே வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் நீங்களும் ஒரு நபராக வந்து ஆட் ஆகி உங்களுடைய மருத்துவ செலவு வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களால் முடிஞ்ச இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.